அவுட் ஆயிட்டா ஃபுல்லாக முடிச்சா நான் மொபைல் மட்டும் அப்லோட் போடுங்க.
ரமேஷ் அப்படியே நேரமே பார்த்து போட்டு முன்னாடி திரும்ப வேண்டாம். கண்ணாடி கண்ணாடி பார்த்து போ. அப்படியே போடு.
கரியக்குடி காளியம்மன் துணை நகரப்பட்டி நகரப்பட்டி இரண்டாவது கொண்டிருப்பது திருச்செந்தூர் முருகன் துணை மகாலட்சுமி குருசன் சாலை. மூன்றாவது கொண்டிருப்பது காரு பைக் வந்து வந்து
போட்டும் போட்டு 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 போட்டும் போட்டு. ஓடிக்க ஓடிக்க ஓடி ஓடி ஓடிக்க ஓடிக்க.
போடுறேன்.
சும்மா ஓட்டு ஏத்து.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பைக் காரு வாங்குறேன்.
ஓடிக்க. காரு காரு போடு.
அடே அடே 10 வயசுல பையனை ஏன்னா இப்படி பண்றீங்க? நீங்களே பந்தயம் வச்சுட்டு காரை கொண்டு வரலாமா? பைக் வாங்க, பைக் வாங்குறேன். பைக் முன்னாடி போகணும், பைக் போனாத்தானே கார் வருமே.
போதும் ரமேஷ்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது கரியக்குடி காளியம்மன் துணை கந்த நகரம்பட்டி கந்த நகரம்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது திருச்செந்தூர் முருகன் துணை மகாலட்சுமி குருக்கள் சாலை. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு பொய்சலா மெய்யத்துணை முத்து கோகிலா முத்து முகிலா புதிய முத்துரா நகரப்பட்டி சிவகங்கை மாவட்டம். இரண்டாவது கொண்டிருப்பது திருச்செந்தூர் முருகத்துறை மகாலட்சுமி குருசுச்சாலை. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு பொய்சலா மெய்யத்துணை முத்து கோகிலா முத்து முகிலா புதிய முத்தூரா சித்தமகாராஜன் ஆதிவாரன் ஆனந்தத்தேவர் வள்ளியூரா கட்சி செந்தூரா சாத மங்களமா கணபதி தேவர் நிவாத அராஜேவர் திரு மூலக்கரையா
மொத மாட்டு விட்டு ரமேஷ். அப்படியே சைட்லேயே வச்சுக்கோ.
துரைப்பாண்டிய நாளங்குளம் நினைவு திருச்செந்தூரா.
அப்படியே போட்டு
முதலாவது கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய
ஓடிக்க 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 ரமேஷ். முன்னாடி போயிரு.
முதலாவது கரியக்குடி காளியம்மன் கொஞ்சம் ஸ்லோ பண்ணேன்.
வேகத்தோட வந்து முன்னாடி சொல்லிடுறேன்.
அவன் காணி. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது கரியக்குடி காளியம்மதுரை கண்ணன் நகரம்பட்டி, கண்ணன் நகரம்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சக்தி செந்தூரான் காடமங்கலா. மூணாவது
ஓடிக்க.
விஜய் நினைக்கிறேன், வீராட்சி தானே, ஈராட்சி தானே, விஜய் ஈராட்சி தானே. முதல் படிக்கிறேன், வெள்ளம் படிக்கிறேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஞ்செட்டு மாட்டடி பந்தயத்தில்
ஓடிக்கிறேன்.
வண்டியூர் குமார் குமார் மறந்தாரு. முதலாவது வந்து கொண்டிருப்பது கரியக்குடி காளியம்மன் கண்ண நகரம்பட்டி, கண்ண நகரம்பட்டியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சக்தி செந்தூரான் காடமங்கலம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கணபதி தேவர் நினைவாக அருணாச்சலத்தேவர் ஸ்ரீ மூலக்கரை. நான்காவது வந்து கொண்டிருப்பது, நான்காவது வந்து கொண்டிருப்பது
ஜாயிண்டா ஜாயிண்டா போட்டு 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 முன்னாடி போ.
நாலாவது பைக் அது யாருக்கு கேட்டு முதலாவது வந்து கொண்டிருப்பது கரியக்குடி காளியம்மன் துணை கண்ண நகரம்பட்டி, கண்ண நகரம்பட்டி.
போட்டு போட்டு
சரி, முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்ரபாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவபேரு கரியக்குடி காளியம்மன் துணை கண்ண நகரம்பட்டி, கண்ண நகரம்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சக்தி செத்தூரான் காடமங்கலா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கணபதி தேவர் நினைவாக அருணாச்சலத்தேவர் ஸ்ரீ மூலக்கரை. நான்காவது வந்து கொண்டிருப்பது சின்ன மகாராஜர் ஆட்சிமாறன் ஆனந்த தேவர் வள்ளியா. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு திருச்செந்தூர் முருகன் துணை மகாலட்சுமி குருத்து சாலையா. உதய துறைப்பாண்டி
ஓடிக்க. தள்ளி விடு, தள்ளி விடு, தள்ளி விடு, இன்னும் தள்ளி விடு. ஆ
டாக்டர் சுப்பையாபாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி கரியக்குடி காளியம்மன் துணை கண்ண நகரம்பட்டி சிவகங்கை மாவட்டம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற காரதி மருகாத்தலை முருகேஷ். இரண்டாவது கொண்டிருப்பது சக்தி செந்தூரான் காடமங்கலம், சக்தி செந்தூரான் காடமங்கலமா கணபதி தேவர் நினைவாக அருணாச்சலத்தேவர் ஸ்ரீ மூலக்கரையா. மாரியா மயிலா, மாரியா மயிலா.
அது பேர் மாதிரி
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு காடமங்கலமா ஸ்ரீ மூலக்கரையா, காடமங்கலமா ஸ்ரீ மூலக்கரையா. நான்காவதாக சின்ன மகாராஜன் ஆட்சிமாறன் ஆனந்த தேவர் வள்ளியூர், ஆனந்த தேவர் வள்ளியூர். ஓட்டி வருகின்ற ஜாரதி ஈராட்சி குமார்.
பிடிச்சிருமா? பிடிச்சிருந்தா முன்னாடி போயிரு. ஆமாம்.
முதலாவதாக டாக்டர் சுப்ராம்பிகா சிவலப்பேரி, துர்காம்பிகா சிவலப்பேரி, கரியக்குடி காளியம்மன் துணை கண்ண நகரம்பட்டி, கண்ண நகரம்பட்டி.
கொடி திரும்பி எல்லாத்தையும் காட்டு.
திருப்பதி வழி விடுகிறேன், திருப்பதி வழி விடுகிறேன்.
போடு தள்ளி வச்சு
டாக்டர் சுப்ராபாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி கண்ண நகரம்பட்டி.
ஓடிக்கிற மாதிரி தள்ளியே ஓடி ஒட்டாத.
போங்கப்பா.
கொடி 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 கொடி. மேசே வாரி மேசே நே வந்தல்னே. ஓடி ஓடி ஓடி.
ஓட்டி வருகின்ற சாரதி வர கரிசல்குளம் மயில். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது, மூன்றாவது வந்து கொண்டு அடைக்கிறீங்களா தம்பி?
இதிலே போட்டேன், இதிலே போட்டேன். போடு.
முதலாவது வந்து கொண்டிருப்பது சக்தி சத்துரான் சாடமங்கலம். சக்தி சத்துரான் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் மயில். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்ரபாண்டி நினைவாக துர்காம்பிகா ஜீவன பேரு கரியக்குடி காளியம்மன் கந்த நகரப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை முருகே. கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல ஸ்ரீ மூலக்கரை ஓட்டி வருகின்ற சாரதி மாறி. நான் வந்து கொண்டிருப்பது சித்த மகாராஜன் ஆர்த்திமாரன் ராமகோசவர் வள்ளியூர் ஓட்டி வருகின்ற சாரதி ஈராட்சி குமார். ஐந்தாவது கொண்டிருப்பது அமயம் திரைப்பாண்டி ராமசிவா நெல்லையாதவ் திருச்செந்தூர். ஓட்டி வருகின்ற சாரதி
இதில் போட்டேன்.
டாக்டர் சுப்ரபாண்டி நினைவாக துர்காம்பிகா. யாரும் ஓடாதீங்க, ஓட்டாளி முதல்.
ஆ போடு. ஆ மூணு தோட்டி போதா?
சக்தி செந்தூரான் சாடமங்கலம். சக்தி செந்தூரான் ஓடி வர தட்டி நின்று மங்கலம். சக்தி செந்தூரான் சாடமங்கலம். டாக்டர் சுப்பையப்பாண்டி நினைவாக துர்காம்பிகா சிவலப்பேரி துர்காம்பிகா. அதே கார் வருது, எதுக்கு கார் வருது? கார் ஒதுக்கி பாருங்களே.
அட்வான்ஸாக ஓடிக்கண்ணே, அட்வான்ஸாக ஓடி.
டாக்டர் சுப்பையப்பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி கரியக்குடி காளியம்மன் கந்த நகரம்பட்டி. கந்த நகரம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி வருகாத்தலை முருகே. வந்து கொண்டிருப்பது
எடுத்து விட்டீங்களா?
கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரை.
எடுத்து விட்டீங்களா?
கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரை ஓட்டி வருகின்ற சாரதி மாறி.
வெளி மாடு
வந்து கொண்டிருப்பது நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கூடலூர் அன்பா, மறவர் கரிசல் குளம் மயிலா, ஈராட்சி குமாரா, பாடுவரந்தல் மாசானமா.
ஃபோன் அடிங்க, ஃபோன் அடிச்சு விடுங்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருப்பது. நான்காவது வந்து கொண்டிருப்பது மாசம். நான்காவது வந்து கொண்டிருப்பது சித்த மகாராஜன் ஆட்சி மாறன் ஆனந்த தேவர் வள்ளியூர், ஆனந்த தேவர் வள்ளியூர். ஏற்றி வருகின்ற ஜாரதி ஈராட்சி குமார். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கூட்டு வண்டி முக்குட்டு தேவர் நினைவாக கூட்டு வண்டி அன்பு கூடலூர் சிரஞ்சீவி கூடலூர், சிரஞ்சீவி கூடலூர். ஓட்டி வருகின்ற ஜாரதி கூடலூர் அன்பு, கூடலூர் அன்பு. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஞ்சுட்டு மாட்டு நூற்றுட்டு பந்தயம் இருக்கு, தேய்ச்சிட்டு பந்தயம் இருக்கு. பூஞ்சுட்டு மாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 22 வண்டிகள், 22 வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது சக்தி செந்தூரான் காடமங்கலம், சக்தி செந்தூரான் காடம. தம்பி தம்பி இல்லையா பையில நிப்பாட்டு நிப்பாட்டு. தண்ணியை கேட தூக்கி போட்டா நிப்பாட்டு. உன்னை மாதிரி எத்தனை பேர் ஓடி வந்தாங்கன்னா எப்படிதான் நாங்க சொன்னேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது சக்தி செந்தூரான் காடமங்கலம், சக்தி செந்தூரான் காடமங்கலம். ஓட்டி வருகின்ற ஜாரதி மறவர் கரிசல் குலம் மயில். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையாபாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி, துர்காம்பிகா சிவலப்பேரி. பைக் எதுக்கு போற பைக் நின்று போனேன். கரியக்குடி காளியம்மன் கண்ண நகரம்பட்டி, கண்ண நகரம்பட்டி. ஓட்டி வருகின்ற ஜாரதி மருகாத்தலை முருகேஷ். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரை, கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரை. ஓட்டி வருகின்ற ஜாரதி மாறி.
ஓடி ஓடி. ஆ
நான்காவது கடுமையான போராட்டம். நான்காவதாக முக்குட்டு தேவர் நினைவாக கூட்டு வண்டி அன்பு கூடலூர் சிரஞ்சீவி, கூடலூர் சிரஞ்சீவி கூடலூர்.
என்ன கேட்டீங்களா?
ஓட்டி வருகின்ற ஜாரதி கூடலூர் அன்பு, கூடலூர் அன்பு.
ஓடி ஓடிக்க ரமேஷ், ஓடிக்க
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஞ்சிட்டு மாற்று பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 22 22 22 வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது சக்தி செந்தூரான் காடமங்கலம், சக்தி செந்தூரான் காடமங்கலம். ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்கம் காரு நிக்குது, வலது பக்கம் காரு நிக்குது. ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்கம் காரு நிக்குது, வலது பக்கம் காரு நிக்குது.
போடு ரமேஷ், தள்ளியே வச்சு தள்ளியே வச்சு
முதலாவது வந்து கொண்டிருப்பது சக்தி செந்தூரான் காடமங்கலம், சக்தி செந்தூரான் காடமங்கலம்.
வீடு கேட்குதா? சரி ஓடி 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 ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க.
ஓட்டி வருகின்ற ஜாரதி மறவர் கரிசல் குலமாயி.
விட்டுறியா?
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையாபாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்கா.
சிவலப்பேரி துர்காம்பிகா சிவலப்பேரி கரியக்குடி காளியம்மன் துணை கண்டை வருகின்ற சாரதி மருகாத்தலை முருகேசா கூட்டு முக்குட்டு தேவர் முக்குட்டு தேவர் நினைவாக கூட்டு வண்டி அன்பு சிரஞ்சீவி கூடலூரா கூட்டு வண்டி கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரை மூலக்கரை மூலக்கரை.
நடுவில்
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பார்கள் கூட்டு வண்டி முக்குட்டு தேவர் நினைவாக கூட்டு வண்டி அன்பு கூடலூர் கூட்டு வண்டி அன்பு கூடலூர் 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 சிரஞ்சீவி கூடலூர் ஓட்டி வருகின்ற ஜாரதிய கூட்டு வண்டி அன்பு அழைக்கக்கூடாது.
ஓடிக்க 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 ஓடிக்க, நிப்பாட்டிடக்கூடாது. ஓடிக்க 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 ஓடிக்க, நிப்பாட்டாத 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 நிப்பாட்டாத, ஓடிக்க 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 ஓடி.
முதல் பரிசை
லைட்டை ஸ்லோ பண்ண நான் இறங்கி.
தட்டி சென்றது சக்தி செந்தூரான் காடமங்கலம். இரண்டாவது பரிசை தட்டி சென்றது டாக்டர் சுப்ரபாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவனப்பேரி கரியக்குடி காரியமந்திரை கண்ட நகரம்பட்டி. மூன்றாவது வரிசையை தட்டி சென்றது முக்குட்டு தேவர் நினைவாக கூட்டு வண்டி அன்பு கூடலூர் சிவரஞ்சனி கூடலூர். நான்காவது வரிசையை.